தமிழ் மொழியும் நம் உடலில் இருக்கக்கூடிய புலன்கள், அது இரண்டையும் இணைத்து ஒரு ஒப்பிட்டு சொல்லலாம் என்றுதான் இந்த பதிவையே செய்கிறேன். தமிழ் மொழியில் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து. மெய் என்பது நமது உடல்தான். அந்த உடலில்தான் உயிர் இருக்கிறது. அந்த உயிர்தான் ஐந்து புலன்கள். இத்தோடு முடிந்து விடுகிறதா என்றால் இல்லை. தமிழிலே அந்த உயிரெழுத்து நம்ம ஆனாவிலேருந்து அவ்வண்ணா வரைக்கும் சொல்கிறோம். ஆயுத எழுத்துன்னு சொல்லிட்டு அக்கண்ணாவை சொல்கிறோம். இது எப்படி வந்தது அப்படின்னா, பல ஆய்வாளர்கள் நம்முடைய குரல் வைத்து தான். நம்ம கத்துறோம் அப்படின்னா ஓன்னு கத்துறோம். எப்படி ஒவ்வொரு வாயிலிருந்து வந்தது தான் இந்த உயிரெழுத்து எல்லாமே. வலிக்கிறோம், வலிக்கும்போது கத்துறோம் இல்லையா? அது போலத்தான் அந்த எழுத்துக்கள் எல்லாம் நமக்கு வந்தது, உயிரெழுத்துக்கள். மெய் எழுத்துங்கிறது நம்ம உடம்பு தான். மெய் உடலில் இருக்கக்கூடிய மெய். அது எப்படி சொன்னோம்? காலேந்து அதை மூணாக பிரிஞ்சிருக்காங்க. காலேந்து இன்னு வரைக்கும், அதிலே வல்லினம் மெல்லினம் இடையினம் அப்படின்னு மூணாவும் பிரித்து வச்சுருக்காங்க. இப்போ அந்த உயிர்மெய் எழுத்து அப்படிங்கிறது அது புள்ளி வச்சு சொல்கிறோம். ஒவ்வொரு மெய் எழுத்துக்கும் ஒரு புள்ளி வச்சாதான் நங்கிற எழுத்து இன்னுன்னு வருது, க என்கிற எழுத்து இக்குன்னு வருது, ச என்கிற எழுத்து இச்சுன்னு வருது. இந்த உயிர்மெய் எழுத்து இல்லைன்னா தமிழே இல்லை, வெறும் கற்றுக்கிட்டே இருக்க வேண்டியது தான் இல்லையா? இப்போ கண்ணுன்னு சொல்கிறோம், காணாவையும் இன்னியும் போட்டு மூணு சுழி இன்னு அதை போட்டு கண்ணுன்னு சொல்கிறோம். படம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பாடை போட்டால் இம்மு இல்லைன்னா வெறும் அதுக்கு அர்த்தமே இல்லை. அங்கே புள்ளி வச்ச எழுத்து இம்முன்னு வேணும், உயிர்மை எழுத்து. இப்படித்தான் நமக்கு வந்து தமிழில் வந்து ஒரு சிறப்பான விஷயம் இருக்குது. இந்த புலன்கள் சொல்கிறோம் இல்லையா, ஐந்து புலன்கள். ஐந்து புலன்கள் மெய், வாய், கண், மூக்கு, காது. இந்த மெய் என்பது உடல். இந்த உடல் தான் இந்த மற்ற நாலு உணர்வுகளும் இருக்கு. நீங்கள் உடலில் எங்கே தொட்டாலும் உணர்வு உண்டு.
கண்ணு வந்து பார்க்கத்தான் முடியும். நம்ம பொருளெல்லாம் பார்க்குறோம், எல்லா பொருளையும் பார்க்குறோம். ஆனால் இது இந்த பொருள் தான் அப்படிங்கிறது நமக்கு யாரோ சொல்லி தந்தாங்க. இது மரம், இது காய், இது பழம், இது தரை, இது ஆணு, இது பெண்ணு அப்படின்னு முன்னோர்கள் எப்போவோ அவங்க சொன்னது வழி வழியாக வந்து இன்னைக்கு அவங்கள வச்சுக்கிட்டு நம்ம வந்து சொல்கிறோம். அப்படித்தான் நமக்கு வந்து இந்த மெய்யை வச்சு சொல்கிறோம், கண்ணை வச்சு சொல்கிறோம். காது, காதுங்கிறதே ஒலி தானே. காதில் பேசுனா காதில் கேட்குது, ஏதாவது சத்தம் விழுந்ததுன்னா காதில் கேட்குது. அதுபோல் மூக்கு சுவாசிக்கிறோம், வெளியில் இருக்கிற காற்றை உள்வாங்கி வெளியே விடுறோம். இது எங்கே நடக்குது? மெய்யில் தான் நடக்குது, உடலில் தான் நடக்குது. வாய், வாயால் தான் நம்ம பேசுகிறோம். நாக்கு நாக்கு இருக்கும் சில பேருக்கு, ஆனால் சில பேர் பேச முடியாமல் ஊமையாக இருப்பாங்க. வாய் இருக்கும், உடல் இருக்கும், எல்லாமே இருக்கும். இந்த காதும் கேட்க முடியல அப்படின்னா பேச்சு வராது. நாக்கு இருக்கும் ஆனால் பேச்ச வராது. ப ப ப ப ப அப்படி தான் பேசுவாங்க இல்லையா? அதனால் இந்த உடலையும் தமிழ் எழுத்துக்களும் நம்முடைய புலன்களும் இணைந்தே இருக்கிறது. அதை தான் நான் ஒப்பிட்டு இதை நான் சொல்கிறேன். இந்த புலன்கள் ஒன்று போனால் கூட மற்றதை வச்சு நம்ம சமாளிச்சிக்க முடியும். கண்ணு போயிடுத்துனா கூட மற்ற உணர்வுகளை வச்சு முடியும். இது எல்லாத்தையும் தெரிவிக்கிறது எது அப்படின்னா நம்முடைய மூளை தான். எல்லாவற்றையும் ஆராய்ந்து யாரோ சொன்னதை மா ஞாபகத்தில் வச்சு வழி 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 வழியாக நமக்கு அந்த மூளையை வந்து பதிவுப்பட்டு உள்ளது. இன்றைக்கி அது ஒரு மக் சூப்பர் கம்ப்யூட்டர்னு சொல்கிறாங்க. நம்ம மூளையை வச்சு சூப்பர் கம்ப்யூட்டருங்கிறாங்க. அதை விட ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் நம்ம மூளை அப்படின்றாங்க. இப்போ இந்த தமிழும் தமிழ் எழுத்துக்களும் நம்முடைய ஐந்து புலன்களும் இதை யார் சொன்னார்கள் என்றால் தமிழர்கள்தான், நம்மவர்கள்தான். அவர்கள் சொல்லவில்லை என்றால் யாருக்கும் தெரியாது. இப்போ நான் சொல்கிறேன், பலர் கேட்பீர்கள். ஆனால் சற்று ஆராய்ந்தால்தான் உங்களுக்கு எப்படி இந்த தமிழ் எழுத்துக்களும் நம்முடைய உணர்வுகளும். சரி, ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட இன்னைக்கு, நேற்று இன்னைக்கு தான் பேசிக்கிட்டு இருந்தார். எல்லா உணர்வுகளுக்கும் நம்ம பதில் சொல்லலாம், இது என்ன அது என்னன்னு சொல்லலாம். சில உணர்வுகளை நம்மளால் வெளிப்படுத்த முடியாது, அதுக்கான வார்த்தைகள் இல்லை அப்படின்னு சொன்னார் ஒருத்தர். அவர் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படித்தவர்.
பச்சையப்பா காலேஜில் படித்தவர், அவர் லெக்சரராக இருந்திருக்காரு. அவரை பற்றி பேசும்போது அவருக்கு சில விஷயத்துக்கு நான் மறுத்து சொன்னேன். ஆனால் சில விஷயங்கள் எனக்கு இப்போ தான் அது புரியுது. என்ன அப்படின்னா, சில உணர்வுகளுக்கு வார்த்தைகளே கிடையாது. அதை சிலர் வந்து உடலால் வந்து அனுபவிப்பாங்க. இப்போ கஷ்டப்படுறோம் இல்லையா, இந்த கஷ்டத்தை நீ வெளியில் சொல்லுன்னா எப்படி சொல்ல முடியும்? அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுன்னு அதளவுக்கு தான் சொல்ல முடியும். அதுக்கு மேலே நம்மளால் சொல்ல முடியாது. அதுபோல் சில உணர்வுகள் வானத்தில் பார்க்குறோம், நம்ம எதையோ உணர்றோம். அந்த உணர்வை வெளியே சொல்லுன்னா சொல்ல முடியாது. சொல்கிறதுக்கான சரியான வார்த்தைகள் இல்லை. அது உண்மைதான். சில உணர்வுகளை நம்மளால் சொல்ல முடியாது. சில பேர் இப்போ நம்ம பாசம்னு சொல்கிறோம். அந்த பாசத்தை வெளியில் சொல்லு அப்படின்னா கட்டி பிடிக்கலாம், முத்தம் கொடுக்கலாம், இப்படி சொல்லலாம். ஆனால் அந்த உணர்வுகள் வந்து மற்றவங்களுக்கு எப்படி சொல்ல முடியும்? நான் இன்னொருத்தவங்களுக்கு சொல்கிறேன், என்னுடைய உணர்வுகள் வந்து எனக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு நான் எப்படி சொல்ல முடியும்? அது போல் சில உணர்வுகள் வெளியே சொல்ல முடியாது. அது ஒற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். அது சற்று ஆராய்ந்தால் அது புரியும். எனக்கு புரிந்தது. அதனால்தான் அதை வைத்து இந்த ஒரு காணொளியாக செய்கிறேன். எனவே நண்பர்களே, இதை சற்று ஆராய்ந்தால் நான் சொல்வதில் இருக்கக்கூடிய அது உண்மை என்ன என்று புரியும். எனவே நண்பர்கள் அனைவருக்கும் எனது இரவு வணக்கம் சொல்லி நான் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. எல்லோரும் இன்புற்றிருக்க நாம் பாடுபடுவோம்.